வெச்சத்தகுபொருள் பட்சத்தோடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே தித்தித்தைய ஒத்தப்பரிவிர நிறுத்தப்பதம் வைத்துப் பயிரவர் இக்கோக்கன் அடிக்க கழுகுழு கழுகாட திக்குப்பரி அட்டப்பயிரவர் தொக்குத்தொகு தொக்குத்தொகு தொகு சித்திரப்பவர் இக்குத்ரிகடக என ஓத கொத்துப்பறை கொட்டக்கிழமை குக்கு கூ குக்கு கூகு குத்திப்புதை விக்குப்படி என முது கூகை கொற்குச்சட நட்பச்ச உணரை வெட்டிப்பலி இட்டு குலகரி குத்துப்பட ஒத்துப்பொறவள பெருமாளே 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 என்ற அருணகிரி பெருமானுடைய தமிழினால் முருகப்பெருமானை நாம் வணங்கி சங்க வாத்தியங்கள் முழங்க, மங்கள இசை நாதஸ்வர மேளம் முழங்க, அம்பிகையினுடைய திருக்கடங்களானது ஆலயத்தினுடைய நம்முடைய மனம் வாக்கு காயம் எல்லாம் ஒன்றென திரட்டி நம்முடைய பிரார்த்தனைகள் என்னவாக இருக்கிறதோ அந்த பிரார்த்தனைகள் அனைத்தையும் அம்பாளிடத்திலே நாம் வைக்கக்கூடிய நேரம் இதுதான். உங்களுக்கு என்னெல்லாம் பிரார்த்தனை இருக்கோ அந்த பிரார்த்தனையை வேண்டுங்க. உலகம் அனைத்தும் சுகமாக இருக்க வேண்டும் என்ற உலகிற்கான பிரார்த்தனையும் நாம் அம்பாள் கிட்ட வைக்கலாம். அப்படி எல்லா பிரார்த்தனைகளையும் நாம் அம்பிகை இடத்திலே வைக்கிற போது கும்பாபிஷேகம் ஆகிற நேரத்துல நாங்க ஓம் சக்தி அப்படின்னு
பராசக்தி. ஒரு அதிசயமான நிகழ்வை பாருங்கள். கும்பாபிஷேகம் ஆகி தீபம் பார்த்த போது சூரிய பகவானே அந்த காட்சியை பார்க்க இங்க வந்துட்டார். சூரியனுடைய கதிரவனுடைய ஒளி பற்றி கலசம் வெல்ல கதிரவனும் குடமுழுக்கையும் தரிசிக்க வருகின்ற காட்சியாக இதோ கனலொலியாய் அந்த கதிர் வருகிற போது மிக அற்புதமான இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றது. பக்தகோடிகள் எல்லாரும் இந்த இடத்துக்கு கொஞ்சம் அப்படி பக்கமா இருந்தீங்கன்னா மேல இருந்து கலசத்துல தீர்த்தம் வந்து தெளிப்பாங்க, அவசரப்பட வேண்டாம். மேல எல்லாம் கற்பூர ஆரத்தி ஆகணும். தீபாராதனை ஆன பிறகு இந்த கலசத்துல இருந்து தீர்த்தம் தெளிப்பாங்க. கொஞ்சம் எல்லாரும் பொறுமையாக இருந்து இங்கே கீழே நடைபெறக்கூடிய மகா அபிஷேகத்தை கலந்து கொள்ளணும்னு அன்போடு.